Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இப்போது ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க கொய்யாக்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த சட்னி. இது பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்து அடுப்பு சிம்மில் வச்சு இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம், அது கூட அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன் நான். கொய்யாக்காய் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், அதனால் கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நான் வந்து இப்போ தான் செடியிலேருந்து பறித்து எடுத்துகிட்டு வந்த ஃப்ரெஷ்ஷான கொய்யாக்காய் இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப பழுத்த கொய்யாக்காவை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இனிப்பு அதிகமாகிடும். இது இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து இது ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். இது வந்து மூணு கொய்யாக்காய் எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன் நான். அது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி, சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம், ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இது கூட கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து அதையும் ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இந்த கொய்யாக்காய் சட்னி வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நிறைய பேர் செஞ்சு வீடியோ போட்டிருந்தாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இதை தாளித்து எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்து தாளித்து நம்ம அரைச்சி வச்சிருந்த சட்னியும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கொய்யாக்காய் சட்னி. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு இது தாளிக்காமல் கொஞ்சமாக ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிவிட்டு நடுவில் சேர்த்து கொடுத்தா நல்லாயிருக்கும். கொய்யாக்காய் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால ப்ரெட்டுக்கும் சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.